நம்ம தமிழ்நாட்டில் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான டோட்டல் காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுக்கும் மேற்பட்ட வந்து காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயித்து, டென்த்து, டுவெல்த்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாவே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சென்னை உயர் நீதிமன்றத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். இதுதான் இதுக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இந்த மாதம் ஆறாம் தேதி ஆல்ரெடி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதில் என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Carpenter, officer assistant and residential assistant இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுக்கு விருப்பப்படுறீங்களோ அதுக்காக உங்கள் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து எதுக்கு தகுதியாக இருக்கீங்களோ அந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோப்தாருக்காக உங்களுக்கு பன்னிரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காக நூற்றி முப்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரெசிடென்டல் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வேக்கன்சியும் அண்ட் ரூம் பாய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய விதமான அலவன்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. And S C, S T and M B C and B C, B C M இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரி வயசு வந்து கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் என்ன கேட்டகரி இருக்குன்னு அந்த கேட்டகரிக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மினிமம் வந்து எயித்து வந்து பாஸ் ஆகிருக்கணும். எயித்து பாஸ்லேருந்து நீங்கள் டுவெல்த்து பாஸ் வரைக்கும் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு மேலே வந்து டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து காலேஜ் வந்து படிச்சுட்டு இருக்கேன், அந்த காலேஜ் வந்து முடிச்சாச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளையே பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் தண்ட தண்டிக்கக்கூடியவராக நீங்கள் இந்த சட்டப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு போஸ்ட் ஆஃப் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட் மோட்டார் வெஹிக்கிளோட டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெசிடென்டல் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் கேஃப் கோர்ஸும் and under regular storm course and food keep game இந்த ஹவுஸ் கீப்பிங் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டிரைவிங் லைசன்ஸோட வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எட்டாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது, சரிங்களா? அண்டு இந்த ஜாபுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா B C, M B C and M C B and B C M, B C, U R, unreserved category எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற கேண்டிடேட்கெல்லாம் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் கிடையாது, உங்களுக்கான சென்டர் வந்து சென்னையில் தான் இருக்கும். அது வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அல்லது உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டில் கூட உங்களுக்கு போஸ்டிங் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அண்டு இந்த ஜாப் மட்டும் கிடையாது, இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா sweeper and gardener and watchman and sanitary worker and வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதுக்கு விருப்பப்படுறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு தான் இந்த பொசிஷனுக்கு தான் இந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அண்ட் இதில் ஸ்வைப்பருக்காக வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு வேக்கன்சியும் அண்ட் கார்டினர் கார்டினர்னா இந்த தோட்டத்துலலாம் வேலை செய்வாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வேக்கன்சியும் அண்ட் வாட்ச்மேனுக்கு வந்து ரெண்டு வேக்கன்சியும் அண்டு சீனியாரிட்டி ஒர்க்கருக்காக நாற்பத்தொம்போது வேக்கன்சியும் அண்ட் வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாலு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் உங்களுக்கு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான், அதாவது எயித்து படித்தவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி
சேலரி வந்து கண்டிப்பாக இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி தான் கிடைக்கும். அண்ட் குவாலிஃபிகேஷன், அதாவது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நோட்டிஃபிகேஷனுக்கும் சேம் நோட்டிஃபிகேஷன் தான் அண்ட் சேம் குவாலிஃபிகேஷன் தான். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எயித்துலேருந்து நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் படிச்சுட்ருக்கீங்கன்னா அவங்க வந்து தண்டை தண்டிக்கக்கூடியவர் அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா B C, M B C, M C M, D C, U R, unreserved category எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ஃபீஸ் இருக்குது. மற்ற கேண்டிடேட்கெல்லாம் ஃபீஸ் கிடையாது. அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த் லெவலில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல்த் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் இருக்கும். அண்ட் எயித்து லெவலில் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு எயித்து லெவலில் டிஃபைன் பண்ணி உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதாவது ட்ரேட் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஸ்வைப்பருக்கு அண்ட் வாட்டர்மேனுக்கு அண்ட் வாட்ச்மேனுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அண்ட் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலான டியூட்டி தான். அங்கே என்ன இருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் வந்து பார்க்க வேணும். அடிஷ்னலாக எந்த ஒர்க்கும் உங்களுக்கு வந்து இருக்காது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது மதராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா மதுரை அல்லது தமிழ்நாட்டில் உங்களுக்கு எங்கேனாலும் வந்து இருக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் எக்ஸாம் சென்டர் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் சென்னையில் வந்து உங்களுக்கு எழுதுறதுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அண்ட் உங்களுக்கான ஜாப் வந்து ஜாபோட வேக்கன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேக்கன்ஸ் வந்து எந்தெந்த பொசிஷனில் வந்து காலியாக இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேப்லேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். So guys, thank you.